Mister Donald Trump.
அமெரிக்க அதிபர் டிரம்பும் இந்திய பிரதமர் மோடியும் மிகச்சிறந்த நண்பர்களாக பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது இருவருக்கும் இடையிலான நட்புறவு முறிந்துவிட்டதாக அமெரிக்காவின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தெரிவித்துள்ளார்.
कि वे राष्ट्रहित को सर्वोपरि रख करके काम
இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றது முதலே நரேந்திர மோடி தனக்கு நல்ல நண்பர் என கூறிக்கொண்டே இந்தியா மீது கடுமை காட்டினார் டொனால்டு ட்ரம்ப். சமீப காலமாக இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவு மோசமடைந்து வரும் நிலையில் ட்ரம்ப் மோடி இடையிலான நட்பு முடிவுக்கு வந்துவிட்டதாக அமெரிக்காவின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் John Bolton தெரிவித்துள்ளார்.
Like the summit will get enormous press coverage. He'll be at the
இந்திய பிரதமர் மோடியை உலக தலைவர்கள் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் ட்ரம்புடன் நெருக்கமான உறவை கொண்டிருந்தாலும் பாதிப்புகளில் இருந்து யாரும் தப்ப முடியாது எனவும் அவர் எச்சரித்துள்ளார்.
European Union is, is very, very bad to us. They treat us very, and uh, I said we're gonna put a hundred percent tariff on every one of those.
உலகிலேயே மிக அதிகமாக இந்தியா மீது அமெரிக்கா விதித்த ஐம்பது சதவீத வரி காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவில் கடுமையான விரிசல் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்கா இந்தியா உறவில் நிலவும் பதற்றம் மோடியை ரஷ்யா மற்றும் சீனாவுடன் நெருக்கமாக்கியுள்ளதாக தெரிவித்துள்ள போல்டன், இதுவரை தனது எதிரியாக பார்த்து வந்த சீனாவுடன் இந்தியா தற்போது பேச்சுவார்த்தை நடத்தும் அளவிற்கு டிரம்பின் நடவடிக்கை எதிர்மறையாக திரும்பியுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அமெரிக்காவிற்கும் Donald டிரம்பிற்கும் மாற்றாக சீனா தன்னை முன்னிறுத்திக் கொள்ள நினைப்பதாகவும் போல்டன் கூறியுள்ளார்.
Center. And uh, he'll be having a meeting with Vladimir Putin, which hasn't happened.